வணக்கம் மக்களே, welcome back to BDK Family Vlogs. புரட்டாசி மாதம் பிறந்துச்சு. ஃபர்ஸ்ட் சனியே நம்ம வந்து சாமி கும்பிடலாம்னு சொல்லிட்டு எல்லா டிஷ்ஷும் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
அதுக்கான வீடியோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்க பாருங்க, எல்லா காய்கறி வாங்கி வந்தாச்சு. 5 வகை காய்கறி வாங்கியிருக்கோம். கீரை, வாழைக்காய், நெக்ஸ்ட் வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்டு சாம்பார் அரைக்க போகிறோம். அப்புறம் வந்துட்டு அவரைக்காய், தென் வந்துட்டு வெண்டைக்காய், கொத்தவரங்காய், அப்புறம் வெங்காயம், தக்காளி, இந்த ஐட்டம்லாம் இருக்கு. ஸோ கீரையை மட்டும் நம்ம 5 பொரியல் செஞ்சுட்டு சாம்பார் செஞ்சுட்டு வடை, பாயாசம் அதெல்லாம் போட்டு சாமிக்கு படைக்க போகிறோம்.
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் சனி.
ஃபஸ்ட்டு சனி, முதல் சனி கோவிந்தா. இவர் கட் பண்ணி கொடுத்துட்டே இருப்பார், நான் சைட் பை சைட் குக் பண்ணிகிட்டே இருப்பேன். ஆல்ரெடி கிச்சன்லேயும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சாம்பார் வந்து பருப்பு வந்து குக் பண்ணிகிட்ருக்கோம். பால் பாயசத்துக்கு பால் வந்து அதுவும் குக் ஆகிட்டுருக்கு. இந்த சைடு வந்து ரைஸு. சீக்கிரம் முடிச்சிட்டிங்களா?
கட்டிங் ஆகிட்டு இருக்குப்பா. எல்லாம் சாம்பார்லாம் கட் பண்ணி வச்சுட்டு பொரியலுக்கு காய் கட் பண்ணிட்டு
இப்போ வந்து என்ன பொரியல் வைக்க போகிறேன்னா வெண்டைக்காய் பொரியல். இதில் வந்து சாம்பார் ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன் சைட் பை சைட். பருப்பும் வேக வச்சு எடுத்திருக்கேன்.
கட்டிங் வேலைலாம் முடிஞ்சுது. இங்கே பாருங்கள், நம்ம காய்கறி சமைக்க வேண்டிய காய்கறிக்கான கட்டிங்லாம் முடிஞ்சுது. அவரைக்காய், கொத்தவரங்காய், வெண்டைக்காய், முருங்கைக்கீரை, இது வந்து பொரியலுக்கு வெங்காயம், தக்காளி, அப்புறம் கொத்தமல்லி, இது வந்து வடைக்கு வெங்காயம் எல்லாம் கட் பண்ணியாச்சு. ஸோ கட்டிங் வேலை முடிஞ்சுது. நெக்ஸ்ட் குக்கிங் வேலை மட்டும் தான் ஒன்று பெண்டிங் இருக்குது. போய் பார்க்கலாம் குக்கிங் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம் போய். நம்ம கட்டிங் வேலைலாம் என்னோட முடிஞ்சுச்சு. குக்கிங் வேலை ஆரம்பிச்சிட்டிங்களா? என்னென்ன போயிட்டு இருக்கு, என்ன வதங்கிட்டு இருக்கு?
எல்லாத்தையும்
பொரியலுக்கு வெங்காயம் வதக்கிட்டு இருக்கீங்க.
பொரியல் பண்ண. ஆமாம் ஆமாம், சாம்பார் வந்து கொதிச்சுட்டு
இங்கே வந்து சாம்பார் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு சாம்பார்.
பொரியல்
பொரியல் வந்து ஒரு ஆல்ரெடி ஒரு பொரியல் முடிஞ்சிருக்கு. வாழைக்காய் பண்ணி முடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்க, பாயாசம். பாயாசமும் முடிஞ்சு எம்மியாக இருக்கு பார்க்க சூப்பராக. இதுக்குள்ள ரைஸ் இருக்கு. இது வந்து பருப்பு ஊற வச்சிருக்கோம் வடைக்கு. இனிமே தான் அரைக்கணும். சாமி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். புரட்டாசி மாதத்துக்கான பூஜை எல்லாம் ரெடி ஆச்சு. சாமி பூஜை, சாமிக்கு எல்லாத்தையும் பொட்டெல்லாம் வச்சு பூ வச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கீழே வந்து கோலம் போட்டுட்டு இருக்காங்க.
ஃப்ளவர் வச்சுட்டிங்களா? ம், வைடா ஃப்ளவர் வைடா. போலாமா?
விளக்கு ஏற்றியாச்சு.
இங்கே நில்றா பப்பு. நில்லு, கூட நில்லு. இந்த கையில் வச்சு.
மெயின் டோரில் வெளியே விளக்கு வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு உள்ள காமாட்சி அம்மன் இதுக்கெல்லாம் வந்து இப்போ விளக்கு ஏற்ற போகிறாங்க.
தியாவும் கூப்பிடலாம்.
சாமி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து படையலுக்கான ஐட்டங்கள்லாம் போட ஆரம்பிச்சாச்சு. நல்லா தலவாழை இலையை போட்டு நம்ம செஞ்ச பாயாசத்தை ஒரு கிளாஸில் ஊற்றி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம செஞ்ச சாதம் இருக்குங்களா, சுட சுட சாப்பாடு செஞ்சுருக்கோம். சாதத்தை போட்டுட்டு நடுவில் அதுக்கு பக்கத்தில் வந்து சுற்றி வந்து நம்ம செஞ்ச பொரியெல்லாம் செஞ்சுருக்கோம் இல்லையா, ஒரு 5 வகை பொரியல் செஞ்சுருக்கோம். அதில் வந்து எல்லா பொரியலும் எடுத்து வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வைக்கிறது வந்துட்டு முருங்கைக்கீரை வைக்கிறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அவரைக்காய், அதுக்கப்புறம் வந்துட்டு கொத்தவரங்காய், நெக்ஸ்ட் வந்து வாழைக்காய், அதுக்கப்புறம் வெண்டைக்காய். இங்கே வந்துட்டு பெரும்பாலும் நம்ம ஊர் இந்தியன் காய்கறிகள் எல்லாமே இங்கே கிடைக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் வந்து 5 பொரியல் பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு இந்த வெண்டைக்காய், கொத்தவரங்காய், அவரைக்காய், வாழைக்காய், முருங்கைக்கீரை இது எல்லாமே வாங்கி சமைச்சு அருமையாக படையலுக்கு ரெடி பண்ணி சுற்றி நம்ம வந்து வச்சாச்சு. இப்போ வந்து ஊரில் ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா 11 வகை பொரியல் கூட பண்ணுவாங்கங்க. பட் நம்ம வந்து இங்கே 5 வகை செஞ்சாலே போதும், நமக்கு அதுவே வந்து ஜாஸ்தி தான். நாங்கள் 2 பேர் தான் இருக்கிறோம். ஸோ அதனால் வந்துட்டு நம்மளால சாப்பிட முடியாது அவ்வளோ செஞ்சால். அதனால் வந்துட்டு நம்ம தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இந்த 5 வகை பொரியலை வந்து செஞ்சு அழகாக படையல் போட்டாச்சு. பொரியெல்லாம் சுற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மசால் வடை செஞ்சுருக்கோம். மசால் வடையும் அங்கே வச்சாச்சு. இந்த டெக்கர் பண்ணுற மாதிரி சும்மா அழகாக கொஞ்சம் நான் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் பொறுமையாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். நான் சுற்றி இதை வச்சு எல்லாம் சாப்பாடு எல்லாம் போட்டு பொரியலில் வச்சாச்சு, வடை வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம செஞ்சால் கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கோம். அது மேலே வந்து அழகாக அது மேலே ஊற்றி விட்டுருவோம் படையலில்.
கால்
அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்துட்டு ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கோம். நம்மக்கிட்ட என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ எல்லாமே வைக்கலாம். ஸோ நாங்கள் வந்துட்டு வந்து ஆப்பிள் வச்சோம், அப்புறம் திராட்சை வச்சோம், அதுக்கப்புறம் ஆரஞ்சு, அதுக்கப்புறம் மாம்பழம், கூட வந்துட்டு கொய்யாப்பழம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வாழைப்பழம் வச்சோம். நம்ம ஊரில் இருந்தால் வெத்தலை பாக்கு அதெல்லாம் வைப்போம். இங்கே வெத்தலை பாக்குலாம் கிடைக்காது. ஸோ அதனால் வைக்கல. சரி, வெறும் வாழைப்பழம் வச்சுட்டு தயிரை வந்து மேலே ஊற்றிட்டு படையெல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
இல்லை, சாமி கும்பிடு.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா. கற்பூரம் ஒன்று வைமா.
Govinda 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 Govinda.
விட்டாச்சு. இப்போ எல்லா சாதம் வந்து மிக்ஸ் பண்ண போறீங்களாங்க?
ஆமாம், இதுதான் வந்து தகு சாதம் சொல்லுவாங்க. இதுதான் வந்து பட்டு பொறுப்பு நம்ம சாப்பிட்டுட்டு அம்மா சாப்பாடு சாப்பிடுவோம்.
தேமாவா?
எல்லா பொரியல், ரைஸு, தயிர் என்னெல்லாம் போட்டோமோ எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட்டா அதோட டேஸ்ட்டே ஒரு தனி டேஸ்ட் தான்.
கொய்யாப்பழம்
ஆமாம், சும்மா எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் சாங்கிட்டு.
ஓ, எல்லா ஃப்ரூட்ஸும் வைக்கணும் சாமி.
எல்லாம் படையில் வச்சது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணாதான் தழுவு சாதம்.
ஆப்பிளா?
Next apple. Fruits எல்லாம் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதுதான் தழுவு சாதம். இதோட டேஸ்ட் வந்து செம நல்லா இருக்கும். இது வந்து உங்களுக்கு வித்தியாசமான ஒரு டேஸ்ட். இது என்னடா போட்டு எல்லாம் குழப்பிட்டு இருக்காங்கன்னு பார்க்காதீங்க. பட் இதுதான் வந்து ட்ரெடிஷ்னலாக எங்கள் வீட்டில் வந்துட்டு இப்படிதான் சமைச்சு சாமிக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டு புரட்டாசி மாதம் நல்லபடியாக ஃபஸ்ட்டு சனியை நம்ம எல்லாம் பொரியலெல்லாம் செஞ்சு சாமிக்கு படைச்சாச்சு. காலையிலேருந்து ஒரு பொழுது ஸோ சாமி கும்பிட்டு தழுவு சாதம் சாப்பிட்டாச்சு. ஸோ செஞ்சு சாப்பாடு எல்லாத்தையும் போட்டு இப்போ சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. See you in another video.